அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜூலை 7ஆம் தேதியிலிருந்து ஒரு சுற்றுப்பயணத்திற்கு தயாராக இருக்கிறார். அதாவது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும், குறிப்பாக அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் நம்ம சுற்றுப்பயணம் முடிச்சிடணும். அங்கே இருக்கக்கூடிய செல்வாக்கு, எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவிற்கு என்ன செல்வாக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்பு நம்ம அடுத்த கட்ட நகர்வை பற்றி முடிவெடுக்கலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு திட்டம் போட்டு வைத்திருப்பதாகவும், அதே போல ஜூலை 8ஆம் தேதி அன்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை தர இருக்கின்ற காரணத்தினால் இதுபோல ஒரு சுற்றுப்பயணத்தை நம்ம அறிவிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சுற்றுப்பயணத்தில் இருக்கிறோம், ஆகையினால உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திக்க நேரம் இல்லை என்று சொல்லி இந்த சந்திப்பை தவிர்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு திட்டம் போட்டு வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உட்பட பாஜகவை சேர்ந்த அனைவருமே என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டில் 2026 கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவர்கள் பேசக்கூடிய அனைத்து இடங்களிலையும் வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய பலம் என்ன என்பதை இந்த சுற்றுப்பயணத்தின் வாயிலாக தெரிந்து கொண்டு நம்மளுடைய பலம் 25-30% வாக்குகள் எடுக்கக்கூடிய அளவிற்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம கடைசி நேரத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக கடைசி நேரத்தில் பாஜக கூட்டணியிலிருந்து நம்ம வெளியில் வந்துடலாம், பாஜகவை தனித்து விட்டு விடலாம். அதே போல விஜய் அவர்களிடத்துல ரகசியமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருப்பதாகவும், தேர்தல் நெருங்கக்கூடிய வேளையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தங்களுடைய அணியினுடைய பலத்தை தெரிந்து கொண்ட பின்பு பேரத்தை பேச ஆரம்பிக்கலாம், கடைசியில் பாஜகவை நிர்கதியாக விட்டுவிட்டு விஜய் அவர்களோடு கூட்டணி அமைத்து 2026 தேர்தல் களத்திற்கு சென்று விடலாம் என்கின்ற எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்துக் கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பார்வை, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பயணம். உண்மையிலேயே இந்த சுற்றுப்பயணம் அறிவித்த உடனே கூட எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணியை சேர்ந்தவர்கள் கூட அண்ணன் பாய ஆரம்பிச்சிட்டாரு, இவங்க கூட்டணி ஆச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்துக்கு போறாரு, அப்ப ஏதோ வந்து அண்ணன் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் கற்பனை உலகத்திற்கு போயிட்டாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியை சேர்ந்தவங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாயலை, இந்த சுற்றுப்பயணத்தின் வாயிலாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாயலை, பதுங்கி தான் இருக்கிறாரு, எப்பவுமே பாய மாட்டார், பம்மி இருக்கிறாருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கூட்டணிக்கு, பாஜகவுடனான கூட்டணிக்கு சென்றிருப்பது ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக போயிருக்கிறார். அதனால அவர் அங்கிருந்து திரும்ப மிசிங்கி எல்லாம் வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை கடைசி நேரத்தில் ஏதேனும் ஒரு துரோகத்தை செஞ்சுட்டு வெளியில வரக்கூடும் என்று பாஜகவை யூகித்து தான் வச்சிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை முழுசா நம்பலை, எப்போ வேணும்னாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்மளை ஏமாத்திட்டு இந்த கூட்டணியிலிருந்து அவர் வெளியே போறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆகையினால எடப்பாடி பழனிசாமி அவர்களை முழுமையா நம்ப வேணாம்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய மேலிடம், பாஜகவினுடைய தமிழக தலைவர்களிடத்துல சொல்லியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால தான் operation B, plan B, Amit Shah அவர்களுடைய பிளான் பி வந்து எஸ்பி வேலுமணி அவர்கள். எஸ்பி வேலுமணி அவர்களை பொறுத்தவரை ஆரம்பத்திலிருந்தே என்றைக்கு இடைச்செருகலாக விபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக ஆனாரோ அன்றையிலிருந்தே எஸ்பி வேலுமணி அவர்கள் ஒரு திட்டத்தை தீட்டி வந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வரணும், அதிமுகவினுடைய தலைமையாக வரணும், அதற்குண்டான வேலைகளை நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு எஸ்பி வேலுமணி அவர்கள் ஒரு ரகசிய மூவ் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு 20லிருந்து 25 சட்டமன்ற உறுப்பினர்களை கூப்பிட்டு தனியாக ரகசியமாக ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருப்பதாகவும், நான் தான் 2026 முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க போகிறேன், அதிமுகவுடைய தலைமையாகவும் நான் தான் இருக்க போகிறேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய தலைமையாக இன்னும் கொஞ்ச காலம்தான் இருப்பார், அதற்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அதிமுகவிற்கும் சம்பந்தம் இல்லாமல் போயிரும்னு சொல்லிட்டு இது போன்ற விஷயங்களை அந்த ஆலோசனை கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்து நடத்திய அந்த ரகசிய ஆலோசனை கூட்டத்தில் பேசியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, எஸ்பி வேலுமணி அவர்கள் சமீபத்திய நடவடிக்கைகளை பார்த்தோம் அப்படின்னா ஆர்எஸ்எஸ் உடனும் பாஜகவுடனும் மிக நெருக்கமாக நெருங்கி பழகி கொண்டிருக்கிறாரு. ஆகினால பாஜகவினருமே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களா எஸ்பி வேலுமணி அவர்களா என்கின்ற ஒரு நிலை வரும் பட்சத்தில் அந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்து விட்டு எஸ்பி வேலுமணி அவர்களை கையில் எடுப்பதற்கு பாஜக ஒருபோதும் தயங்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலுமே சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி மாட்டியிருக்கிறாரு அப்படின்னா, ஒரு பக்கம் பிரிந்திருக்கக்கூடிய சக்திகளாக இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளராக இதுவரை நீதிமன்றத்தில் தங்கள் தரப்பு நியாயத்தை கோரிக்கைகளை நீதிமன்றத்தில் வச்சு நீதிமன்றத்திலிருந்து ஒரு நீதி நிலைநாட்டப்படும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள், அதே போல அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக அரியணையில் அமர வைப்பதற்கு உறுதுணையாக இருந்தவங்க சின்னம்மா அவர்கள். அப்போ இவர்களை போன்ற தலைவர்களை நம்ம வந்து ஒதுக்கிட்டோம், மீண்டும் அவர்களிடத்துல நம்ம போய் நிற்கிறதுக்கு நமக்கு யோகியதை இல்லை, அவங்க முகத்தையே நம்ம எப்படி பார்க்கறதுன்னு சொல்லிட்டு மனதளவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குமுறி கொண்டிருப்பதாகவும், மறுபக்கம் நம்ம யாரை நம்பி வந்தோமோ, யார் நமக்கு துணையாக இருப்பாங்கன்னு சொல்லி நினைச்சோமோ, யார் நம்மளுடைய தளபதி என்று எண்ணிக்கொண்டிருந்தோமோ அப்படிப்பட்ட எஸ்பி வேலுமணி அவர்களே நாளைக்கு நம்மளுடைய பதவி வேண்டும் என்கின்ற ஆசையில் நம்மளை ஏதேனும் ஒரு வழக்கில் பிஜேபி இடத்துல சொல்லி தன்னை ஏதேனும் ஒரு வழக்கில் கைது செய்ய சொல்லி பாஜக இடத்துல ஒரு அழுத்தத்தை கொடுத்துருவாரு, பாஜகவும் நம்மளை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருவாங்க, அதற்கு பின்பு அதிமுகவை எஸ்பி வேலுமணி அவர்கள் கைப்பற்றிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு மறுபக்கம் பிரச்சனை. சரி, இது ரெண்டையும் சமாளிப்பதற்கு பாஜகவோடு இணக்கமாக போயிடலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்தாரே ஆனால் பாஜக அதை விட மிகப்பெரிய ஒரு குழியை தோண்டி வச்சிருக்கிறாங்க. அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்களே நேரடியாக போய் விழுகக்கூடிய ஒரு நிலையையும் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். என்ன நிலை? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாஜக என்ன சொல்லி கேட்குறாங்க, சீட் பேரம் எப்படி பேசுகிறாங்க அப்படின்னா, இரட்டை இலை 2 இடங்கள்ல நின்றா தாமரை ஒரு இடத்துல நிற்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது 234 சட்டமன்ற தொகுதிகளை மூன்றாக பிரித்து மூன்றில் ஒரு பங்கு வந்து பாஜகவிற்கு, சீட்டாக நீங்கள் வந்து கொடுக்கணும். அதே போல் பாஜக எந்தெந்த தொகுதிகளை கேட்குதோ அந்த தொகுதிகளை கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு பாஜக மேலிடம் வந்து ஒரு அழுத்தத்தை கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. பாஜக எந்தெந்த தொகுதிகளை கேட்பாங்க? தற்பொழுது அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்கள் எந்த இடத்துலலாம் கட்சியை பலப்படுத்தி வச்சிருக்கிறாங்களோ அந்த தொகுதிகளை கண்டிப்பாக பாஜக கேட்கும். அதே போல் கடந்த தேர்தலில் மிக சொற்ப வாக்குகளில் அதிமுக வேட்பாளர்கள் நின்று வெற்றி வாய்ப்பை இழந்த அந்த தொகுதிகள் மீண்டும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குமே ஆனால் அந்த தொகுதிகளை பாஜக கேட்கும். அப்படி ஏறக்குறைய ஒரு 60-65 தொகுதிகள் பாஜக கேட்குறாங்க அப்படின்னா அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுப்பு சொல்ல முடியாது. அந்த 60-65 தொகுதியில் அவங்க 30-40 சட்டமன்ற தொகுதிகள் வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா அது அதிமுகவினுடைய பலம் வாய்ந்த தொகுதிகளாக அது இருக்கும், அது வெற்றி முகத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளாக இருக்கும். அதனால 30-40 சட்டமன்ற தொகுதிகளை அவங்க வெற்றி பெறலாம். மறுபக்கம் எடப்பாடி பழனிசாமி அவருடைய நிலையை திரும்பி பாருங்க. வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளை பூரா பாஜகவிற்கு கொடுத்துடணும். அதே போல வெற்றி வாய்ப்பு குறைவாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் போட்டியிடணும். அப்படி இருக்கும்பொழுது எப்படி ஆட்சியை பிடிப்பாங்க? ஆட்சியை பிடிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அப்போ அதிமுக வந்து எதிர்க்கட்சியாக வரக்கூடிய அந்த சூழ்நிலையுமே கூட இல்லாமல் போயிடும். அப்படி இருக்கும்பொழுது அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எப்படி ஏற்றுக்குவாங்க? அப்போ ஒரு புரட்சி வெடிக்கும். 2026 சட்டமன்ற தேர்தல் முடிந்து ஒருவேளை இதே கூட்டணியில் பயணித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சியாக அதிமுக வருவதற்கு கூட வாய்ப்பு இல்லாமல் பண்ணிட்டாரு அப்படின்னா தொண்டர்களுடைய புரட்சி உறுதியாக வெடிக்கும். அது எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை கேள்விக்குறியாக்கும். அப்போ 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த அதிமுகவுடைய தலைமையிலிருந்து இறங்கித்தான் ஆகணும். அப்படி இல்லைண்டா அதிமுக தொண்டர்கள் இறக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியும். எப்படி பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை கட்சியில் சேர்த்தோம் அப்படின்னாலும் செல்வாக்கு மிகுந்த தலைவர்கள் தான் அதிமுகவுடைய தலைமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அதிமுக தொண்டர்கள் சொல்லுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக தொடருவார். மறுபக்கம் இல்லை நம்ம வந்து இவங்கெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து கலண்டு வெளியில் வந்துடலாம், பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களையும் கட்சியில் சேர்க்க வேணாம்னு சொல்லி நினைச்சார் அப்படின்னா எஸ்பி வேலுமணி அவர்களுடைய தலைமையில் அதிமுகவை, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவை மேலும் இரண்டு துண்டுகளாக உடைத்து எஸ்பி வேலுமணி அவர்கள் தான் அதிமுகன்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல தயங்காதுன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. சரி, இந்த ரெண்டு பிரச்சனைகளையும் சமாளித்துக் கொள்வதற்கு பாஜகவோடு நம்மளே போய் சமாதானமாயிரலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போனார் அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தலோடு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை காலாவதி ஆயிரும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு இடியாப்ப சிக்கல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாட்டியிருக்கிறாரு. மீண்டும் நம்ம அதைத்தான் சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக என்கின்ற புலியினுடைய வாலை பிடிச்சிட்டாரு. இனி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புலியினுடைய வாலை விட்டாலும் கடிக்கும், பிடிச்சிருந்தாலும் கடிக்கும். எப்படி பார்த்தாலும் அந்த புலிக்கு, பாஜக என்கின்ற புலிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரை ஆகித்தான் ஆக வேண்டும் என்கின்ற நிலைக்கு வந்துட்டாரு. பொறுத்திருப்போம். பிரிந்திருக்கின்ற வர அதிமுக வெற்றி பெற வாய்ப்பில்லை. பிரிந்திருக்கின்ற வர வருகின்ற போகின்ற கட்சிகள் எல்லாம் நம்மளை ஏளனம் பண்ணித்தான் பேசுவாங்க. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கினில் அனைவருக்கும் தாழ்வு. நன்றி, வணக்கம்.